ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் T N P S C group two group four syllabus topic பேரரசர்களின் காலத்தில் குப்தர்கள் மற்றும் வர்த்தனர்களை பற்றி ஆறாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். நாலாந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். அடுத்த வினா, நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், தேவஷி என்ற பட்ட பெயர்களை கொண்ட அரசர் யார்? ஆன்சர் பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தர். ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, தவறான இணையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள்ள தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணை ஹரிசேனர் படைத்தளபதி என்பதுதான் தவறான இணை. அடுத்த வினா பாருங்க, சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாவளத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றிய குப்த அரசர் யார்? ஆன்சர் பாருங்க, விக்ரமாதித்தர். ஆன்சர் விக்ரமாதித்தர். அடுத்த வினா, இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எனும் பௌத்த அரசன் யாருடைய சமகாலத்தவர்? ஆன்சர் பாருங்க, சமுத்திரகுப்தர். ஆன்சர் சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆன்சர் சமுத்திரகுப்தர். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆன்சர் என்ன? சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றிய ஹரிசேனர் யாருடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார்? ஆன்சர் பாருங்க, சமுத்திரகுப்தர். ஆன்சர் சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, லிச்சாவி அரச வம்சத்தின் ஆட்சி பகுதி எந்த இரு பகுதிகளுக்கிடையே அமைந்திருந்தது? ஆன்சர் பாருங்க, கங்கை நேபாளம். இந்த இரு பகுதிகளுக்கிடையே தான் லிச்சாவி அரச வம்சத்தினுடைய ஆட்சி பகுதி அமைந்திருந்தது. அடுத்த வினா பாருங்க, ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாணர். ஆன்சர் பாணர். அடுத்த வினா, வங்காளத்தின் கவுட அரசர் யார்? ஆன்சர் சசாங்கர். வங்காளத்தினுடைய கவுட அரசர் யாரு? சசாங்கர். அடுத்த வினா பாருங்க, பூஜ்ஜியத்தை கண்டறிந்தவர் யார்? பூஜ்ஜியத்தை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஆரியப்பட்டர். ஆன்சர் ஆரியப்பட்டர். அடுத்த வினா, ரோமானிய பேரரசர் மகா கான்ஸ்டன்டைனின் சமகாலத்த குப்த அரசர் யார்? ரோமானிய பேரரசர் மகா கான்ஸ்டன்டினுடைய சமகாலத்திய குப்த பேரரசர் யார்? ஆன்சர் பாருங்க, முதலாம் சந்திரகுப்தர். ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, தவறான இணையை தேர்ந்தெடு. இதில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய சித்தாந்தா பிரம்மகுப்தா அப்படிங்கிறது தான் தவறான இணை. அடுத்த சந்திரகோமியா எனும் பௌத்த அறிஞர் இயற்றிய சந்திர வியாகரணம் என்பது? ஆன்சர் பாருங்க, இலக்கண நூல். ஆன்சர் இலக்கண நூல். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் காளிதாசர் இயற்றிய நூல்களுள் பொருந்தாதது எது? ஆன்சர் பாருங்க, ஹர்ஷ சரிதம். ஆன்சர் ஹர்ஷ சரிதம். அடுத்த வினா பாருங்க, குப்தர்கள் எந்த மொழியை அலுவலக மொழியாக கொண்டிருந்தனர்? ஆன்சர் சமஸ்கிருதம். ஆன்சர் சமஸ்கிருதம். அடுத்த வினா, ஹீனர்களின் தலைநகரான தலைவராக யார் தனக்குத்தானே அரசராக முடிசூடி கொண்டார்? ஹீனர்களின் தலைவரான யார் தனக்குத்தானே அரசராக முடிசூடி கொண்டார்? ஆன்சர் பாருங்க, தோரமானர். ஆன்சர் தோரமானர். அடுத்த வினா, நாலாந்தா பல்கலைக்கழகம் எந்த நூற்றாண்டுகளில் குப்த பேரரசின் ஆதரவில் தலைத்தோங்கியது? நாலாந்தா பல்கலைக்கழகம் எந்த நூற்றாண்டுகளில் குப்த பேரரசினுடைய ஆதரவில் தலைத்தோங்கியது? ஆன்சர் பாருங்க, ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில். ஆன்சர் ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டு. அடுத்த வினா பாருங்க, குப்தர்கள் காலத்தில் சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகா என அழைக்கப்பட்டவர்கள் யார்? ஆன்சர் பாருங்க, வணிகர்கள். ஆன்சர் வணிகர்கள். அடுத்த வினா, யாரால் எழுதப்பட்ட நிதிசாரம் எனும் நூல் அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகின்றது? ஆன்சர் பாருங்க, காமந்தகர். ஆன்சர் காமந்தகர். அடுத்த வினா, குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? குப்த பேரரசினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? ஆன்சர் பாருங்க, விஷ்ணுகுப்தர். ஆன்சர் விஷ்ணுகுப்தர். குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவியேற்ற குப்த அரசர் யார்? ஆன்சர் ஸ்கந்தகுப்தர். ஆன்சர் என்ன? ஸ்கந்தகுப்தர். அடுத்த வினா பாருங்க, மிக சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் யார்? ஆன்சர் பாலாத்தியர். ஆன்சர் பாலாத்தியர். அடுத்த வினா, லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர் யார்? ஆன்சர் பாருங்க, முதலாம் சந்திரகுப்தர். ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, கல்வெட்டுகளில் மகாராஜா என குறிப்பிடப்படும் குப்த அரசர்கள் யார்? ஆன்சர் பாருங்க, ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். ஆன்சர் என்ன? ஸ்ரீகுப்தர், கடோத் கஜர். அடுத்த வினா, நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் யாருடையது? ஆன்சர் ஸ்ரீகுப்தர். ஆன்சர் என்ன? ஸ்ரீகுப்தர். அடுத்த வினா பாருங்க, சீன பௌத்த துறவி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். ஆன்சர் என்ன? இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, ஹர்ஷர் இயற்றிய நூல்களுள் தவறானது எது? ஆன்சர் பாருங்க, ஹர்ஷ சரிதம். ஹர்ஷ சரிதம்ங்கிற நூலை ஹர்ஷர் இயற்றல, பாணர் தான் இயற்றினாங்க. அடுத்த வினா, குப்தர்கள் கால இலக்கிய சான்றுகளில் தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் பாருங்க, தேவி சந்திரகுப்தர் அப்படிங்கிறது காளிதாசர். இதான் வந்து தவறான இணை. தேவி சந்திரகுப்தம் காளிதாசர் என்பது தவறான இணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவுக்கு உங்களால் சரியான விடையளிக்க முடிந்தது என்பதை கமெண்டில் தெரிவிங்க. Thank you.